அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய நதுருமை சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, பிறை குழப்பம் ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய அடுத்தடுத்த பரிமாணங்களை எடுத்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாக பிறை சம்பந்தமான விஷயத்துல நாம் அறியப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், சர்வதேச பிறை நிலைப்பாடு அல்லது உள்ளூர் பிறை நிலைப்பாடு, இந்த ரெண்டுக்குமே ஆதாரங்கள் இருக்குது. இது ஒரு இஜ்திஹாதினுடைய விஷயம். மார்க்க ஆய்வாளர்கள், அறிஞர்கள் இந்த இரண்டு நிலைப்பாட்டுக்கும் ஃபேவராக இருந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் உள்ளூர் பிறை இதுதான் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலர் சர்வதேச பிறை தான் சுன்னாவுக்கு மிக நெருக்கமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியோ, எந்த கருத்து சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக நமக்கு தெரிகின்றதோ, இந்த ஆய்வாளர்களுடைய சமீப் அது சமர்ப்பிக்கை, அதே போல நமக்கு தெரிந்த உலமாக்களுடைய கருத்துகள், அவங்களுடைய வழிகாட்டுதல், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எது சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக இருப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு புரிதலை தருகின்றானோ அதன் அடிப்படையில் நாம் நோன்பு பிடிக்கிறோம், அதே போல பெருநாள் கொண்டாடுகின்றோம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போது ஒவ்வொரு வருஷமும் இந்த இரண்டு நிலைப்பாட்டுக்கும் ஆதாரங்கள் வரும், பேசிக்கிருவாங்க, வாத பிரதிவாதங்கள் நடக்கும், அதோடு அது முடிஞ்சிடும். இதுதான் பல வருஷமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு என்னன்னா, இது அடுத்த லெவலில் போயிருக்கு. சர்வதேச பிறை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஹவாரிஜிகள், சர்வதேச பிறை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் குழப்பவாதிகள், சர்வதேச பிறை நிலைப்பாட்டை சரி என்று சொல்லக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தி ஊரை பிரிக்கக்கூடியவர்களாக, ஜமாத்தை உடைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ற புதிய நவீன கருத்துக்களை, புதிய கண்டுபிடிப்புகளை, வன்மத்தை இன்னைக்கு பரப்புறதை பார்க்க முடியுது. இதுல வெளிப்படையாகவே சமூக ஊடகங்கள்ல அவங்க எழுதின எழுத்துகள், இவர்கள் தீவிர சிந்தனையுடையவர்கள், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அது போல இவர்கள் இளைஞர்களை கெடுக்கக்கூடியவர்கள், இவர்கள் அப்படி இவங்க இப்படின்னு சொல்லிட்டு பல ரீதியான வன்ம கருத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இஜ்திஹாதுன்னு சொன்னதும் நம்மளுடைய உலமா பெருமக்கள் தான். அந்த இஜ்திஹாத் விஷயத்துல இந்த அளவுக்கு கடிச்சு கொதறணுமா அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டுது. இஜ்திஹாதுன்னா என்ன அர்த்தம்? தவறான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு கருத்தும், சரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவருக்கு இரண்டு கருத்தும் தானே. அது ஆய்வு, அது அது வந்து என்ன சொல்றது, ஆய்வு செய்து செய்த ஒரு ஆய்வு செய்துன்னா என்ன அர்த்தம்? மார்க்க ஆதாரங்கள் அடிப்படையில ஆய்வு செய்யப்பட்ட ஒரு முடிவுல ஒன்றிணையக்கூடிய இந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவத்தை எழுத மாட்டான், இந்த மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிக்க மாட்டான். அதுதான் இஜ்திஹாதினுடைய பியூட்டியே. அப்ப அது இப்ப அதெல்லாம் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிக்கிறானோ இல்லையோ, இவங்க வார்த்தையால தண்டிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்போ இப்படியான ஒரு நிலையை நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது வாதங்கள் அப்படிங்கிறது வாதங்களா இருக்கணுமே தவிர வன்மங்களா இருக்கக்கூடாது. இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, சர்வதேச நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள்ல ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள்ல சிலர், நமக்கு தெரிஞ்ச ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்கள சிலர் வந்து ஏற்படுத்திய குழப்பங்கள்னால நாங்கள் வந்து பெருநாளை வந்து ஒன்றாக கொண்டாடணும், இப்படி இருக்கக்கூடாது, நம்ம பிரியக்கூடாது, மற்ற எந்த மசாலாக்கும் இவங்க வந்து இது கொண்டு வரல. ஊரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஊரில் கபூர் வழிபாடு தலையை விரிச்சு ஆடுது, அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு இவங்க ஒன்றிணையில, அதையெல்லாம் தடுக்கிறது நம்ம வந்து பிரதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரியலை, அதெல்லாம் ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. ஒரு மசாலா, ஒரு சாதாரணமான விஷயத்துக்கு இவர்கள் என்னமோ ஒரு பெரிய புரட்சி செய்யற மாதிரி அதை அந்த கருத்தை மறுபடி மறுபடியும் விதைத்து மக்கள் மத்தியில பிரிவினையை உண்டாக்கி அந்த அந்த ஜமாத்துகளை உடைக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஜமாத்தை உடைக்கிறதுக்கும் இவங்க என்ன பண்றாங்க, ஆதாரம். அன்னைக்கு நான் ஒரு ஐயோ சுப்ஹானல்லாஹ் ஒரு ஒரு மீட்டிங்ல நான் இருந்தேன். ஒரு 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 ஆலிம் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த ஜமாத்தை உடைக்கலாமாங்க? தாராளமா உடைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்? அது வந்து விலாயத்துல் ஹாஸ், அதாவது அந்த அந்த அமீர், அந்த தலைமை அப்படிங்கிறது வந்து ஒரு ஹாஸான ஒரு பிரைவேட்டான அமீர், அதனால எப்போ வேணாலும் உடைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம விலாயத்தில் ஆம தான் உடைக்கக்கூடாது. அவங்க யாரா? ஹலீஃபாக்கள். இதே ஆலிம் தான் என்ன பேசுறாரு சொன்னா, யார நம்ம காதியை வந்து பின்பற்றணும். அப்ப நாம என்ன கேட்கிறோம், அவர் என்ன விழா விலாயத்துல் ஆமா, அவரு அவர் என்ன நமக்கு என்ன ஹலீஃபாவா? அப்ப அவரும் விலா விலாயத்துல் ஹாஸ் தானே நீங்க சொல்றபடி பார்த்தா. அப்போ சுப்ஹானல்லாஹ், முன்னுக்கு பின் முரணான கருத்தை நம்ம பார்க்க முடிச்சு. நேற்று இரவு ஒரு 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 மீட்டிங்ல அவங்க அதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு ஜூம் கால் அட்டன் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் சரியா பேசிக்க முடியல, கேள்வி கேட்டுக்க முடியல. இப்படியான கால்ஸ் வந்து அட்டன் பண்ணி மக்கள் அப்படி ஒன்று சேர்ந்து இவங்க வந்து புரட்சி செய்கிறாங்களாம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் பாதுகாக்கணும். அதாவது இந்த கருத்து சரியான கருத்துன்னு சொல்றதுல தப்பு இல்லை, அது அதோட நிப்பாட்டிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா மாற்று கருத்துல இருக்கக்கூடியவர்களை இப்படி விமர்சிக்கிறது, மோசமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, ஆஹ் இந்த அளவுக்கு மனதை புண்படுத்துறது, இதெல்லாம் வந்துட்டு அநியாயம். ரெண்டாவது வந்துட்டு ஆதாரங்களை தனக்கு தகுந்த மாதிரி திரிச்சு பேசுறது, மற்றவர்கள்ட்ட ஆதாரமே இல்லைங்கிற மாதிரி பேசுறது. அப்போ அதுல ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஒரு ஆள் கேட்கிறாரு என்னன்னா, ஆஹ் இது வந்து இஜ்திஹாதோட விஷயம் தானே, அதனால நாங்க வந்து இது சரின்னு செய் படுறோம், சரின்னு நாங்க நினைக்கிறோம், அதனால நாங்க இதை செய்யறோம், சர்வதேச பிறை நாங்க வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றோம், அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அவங்க தவறான நிலைப்பாட்டுல தான் இருக்கிறாங்க, யாரு சரின்னு சொன்னது, அவங்க தவறான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தஆவுனா அலல் பிர்ரி வத்தக்வா, தக்வாவிலும் பிர்ரிலும் தான், நன்மையிலும் தான் ஒண்ணு சேரணுமே தவிர பாவத்துல ஒண்ணு சேர. எப்படி இப்ப பாவமா போயிடுச்சு? அதாவது இஜ்திஹாதுன்னு சொன்னது இப்ப என்னாச்சு, ரெண்டுக்குமே ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னது இப்ப பயஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப என்னாச்சு, அந்த சைடு ஃபுல்லா பாவம், அந்த சைடு ஃபுல்லா அநியாயம், சர்வதேச பிறைங்கிறது தப்பான நிலைப்பாடு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இப்ப லோக்கல் பிறை மட்டும்தான் சரியான நிலைப்பாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். அதனால முன்னுக்கு பின் முரணான கருத்துகள், மக்களை குழப்பக்கூடிய கருத்துக்களை தான் இவர்கள் எடுத்து வைக்கிறாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னாவுக்கு எது நெருக்கமோ அதுல நம்மள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சேர்ப்பான். நீங்க நினைக்கிறத ஒன்று சேர்க்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது சுன்னாவுக்கு நெருக்கமானதோ அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று சேர்ப்பான். இது சதம் இது சம்பந்தமான தெளிவுகள்லாம் பல தடவை பல உலமாக்கள் கொடுத்தாச்சு. இப்ப புதுசா இப்படி ஒரு வன்மத்தை கக்கி இப்படியான பிரிவினை ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவன். இதை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனா உண்மையிலேயே அதை பார்க்கும் பொழுது நமக்கு மனசெல்லாம் வலிச்சிச்சு. ஒரே மன்ஹஜ், மன்ஹஜ் சஹீஹா, மன்ஹஜ் சஹீஹால நாங்க இருக்கிறோம், சரியான தெளிவான மன்ஹஜ்ல இருக்கிறோம்னு சொன்னவங்க சொல்றாங்க. ஆனா சுப்ஹானல்லாஹ் அதே மன்ஹஜ்ல இருக்கக்கூடியவங்கள இந்த அளவுக்கு கேவலமா திட்டுறாங்க. என்னால புரிஞ்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியல, இந்த நிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அதனால நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா, இந்த ஆம், மிக படித்தவர்களுக்கு, அல்ஹம்துலில்லாஹ் அறிவு இருக்கக்கூடியவர்கள், இல்மு இருக்கக்கூடியவர்களுக்கு எது முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். தௌஹீதை எடுத்துரைப்பதும் ஷிர்க்கை தடுப்பதும் தான். அஹ் அதனால ஊர்கள்ல அதுதான் வந்து அஹ், கொடிகட்டி பறந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல தௌஹீத் பிரச்சாரம் நடந்துட்டு இருந்துச்சு, இப்ப அதெல்லாம் நடக்கிறதே இல்லைங்க. அதே மாதிரி இணை வைப்புக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க, இப்ப அதெல்லாம் பேசுறதே இல்லை. எல்லாமே சமூக ஒற்றுமை, சமூக ஒற்றுமைன்னு ஒற்றுமை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலும் சுன்னாவிலும் தான் ஒற்றுமையா இருக்க சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொள்கையில தான் ஒற்றுமையா இருக்க சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களை எதுல ஒற்றுமையா இருக்க சொல்லியிருக்கிறான்? கொள்கையில, பிதஅத்துல ஒற்றுமையா இருக்க சொல்லல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஹ், என்ன அஹ், என்ன ஹுராஃபத்துல ஒற்றுமையா இருக்க சொல்லல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கணும். ஆகவே இதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. அதுல ஒற்றுமையாவுங்க. ஷிர்கை தடுப்பு தடுப்பதற்கும் ஏகத்துவத்தை ஏவுவதற்கும் ஒற்றுமையாவுங்க. இப்படி இப்படியான வார்த்தைகளை பேசுறதுல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.